காதலே காதலே எனக்கு வந்து ரிலீஸ் ஆகுது. It is a biggest hit of my career. அந்த ஒரு படத்தில் அந்த மாதிரி ஒரு பயங்கர ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு பாட்டில் படத்தில் எல்லா பாட்டையும் பாடியிருக்கேன். அந்த படத்துக்கு dubbing பண்ணியிருக்கேன். அவ்வளோ பேர் வருது. இப்போ முத்தமழையில் எந்த அளவுக்கு நான் கான்சர்ட் பண்ணுறேனோ, எந்த அளவுக்கு எனக்கு இப்போ மீதி பாடல்கள் வருதோ, இதே எனக்கு அப்போ நடந்திருக்கணும். இதுதான் ஜென்ரல். சி, ஒரு மார்க்கெட்டுங்கிறது என்ன? ஒன்று ஹிட் ஆகுது, ஹிட் ஆனால் இன்னொரு அஞ்சு பாட்டு வரும், ஒரு ஆறு கான்சர்ட் வரும். இதுதான் ஜென்ரல் சிஸ்டம். ஏன்னா நான் அது வந்து சரசர சாரக்காத்துக்கு அப்புறம் பார்த்தேன், வாராயுக்கு அப்புறம் பார்த்தேன், தெய்வம் தந்த பூவைக்கு அப்புறம் பார்த்தேன், சஹானாக்கு அப்புறம் பார்த்தேன், தேரேபினாக்கு அப்புறம் பார்த்தேன், மையா மையாக்கு அப்புறம் பார்த்தேன். காதலே காதலேக்கு அப்புறம் மட்டும் ஏன் நின்று போச்சு? சரசர சாரக்காத்துக்கு 11 அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ் நடக்குதுன்னு, Vijay award, ABC award, Filmfare award, இந்த அவார்டு, அந்த அவார்டு, 11 அவார்டில் 11ம் வந்துதா இல்லை 10 வந்துதான்னு ஞாபகம் இல்லை. 10 awards for best female playback singer for Sarasara Sarakathu.
உங்களுக்கு தான் கிடைச்சது.
ஆமா, அந்த அத்தனை அவார்டும் வந்து அதுக்கப்புறம் வர்ற ஒரு இந்த மாதிரி ஒரு ஹிட்டு பாட்டு பாடிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து தொடர்ந்து ஒரு நாலு பேருக்கு உங்களுக்கு ஏய் அந்த பாட்டு சூப்பரா இருந்தல, அந்த சிங்கரை கூப்பிடு, இப்படிதான் ஒர்க் அவுட் ஆகும்.
ஆனா கூப்பிடல.
சரசர சாரக்காத்துக்கெல்லாம் நடந்தது. காதலே காதலுக்கு அப்புறம் வந்து ஒரு வாரம் கழிச்சு மீட்டு நான் சொல்லிட்டேன், முடிஞ்சு போச்சு அதோடைய.